என்னப்பா இவரு எந்த பால் போட்டாலும் ஈஸியா சிக்ஸ் அடிச்சிடுறாரு, இவர் வாயில இருந்து ஒண்ணுமே வாங்க முடிய மாட்டேங்குதே. இப்படி வந்து செய்தியாளர்கள்லாம் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு annamalai அவர்களோட பிரஸ் மீட்டு சும்மா தரமா வந்து இருந்துச்சுங்க. இவர்கிட்ட இன்னைக்கு பல கேள்விகள் வந்து கேட்டாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி விஜய் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார் பாத்தீங்களா? இதுல இருந்து எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து கேட்டாங்க. எல்லா கேள்விகளுக்குமே annamalai அவர்கள் பொறுப்பா அவரோட ஸ்டைல்ல சூப்பரான பதிலை வந்து சொல்லியிருந்தாருங்க. இதையெல்லாம் விட அவர்கிட்ட கேட்ட முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க தலைவரா இருந்த வரைக்கும் தமிழக அரசியல்ல ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டீங்க, ஆனா எப்ப நீங்க தலைவர் பொறுப்புல இருந்து மாறுனீங்களோ இப்ப வெறும் அறிக்கை மட்டும்தான் வெளியிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, உங்களை பத்தி இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு உடனே annamalai அவர்கள் யார் இப்படி சொல்றா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல விமர்சனங்கள் பொதுவா வருது அப்படின்னு இந்த மாதிரி செய்தியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு annamalai அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமாங்க மாற்றம் இருக்கதானே வந்து செய்யும், எப்பவுமே ஒரே மாதிரி போக முடியுமா? கார்ல எப்பயுமே ஃபிஃப்த் கியர்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், வண்டியோட இன்ஜின் வந்து சீஸ் ஆயிரும். அதனால 4 வருஷம் வந்து ஃபிஃப்த் கியர்ல வந்து போனேன், இப்போ வந்து செகண்ட் கியர்ல வந்து போய்கிட்டு இருக்கேன். இனி அடுத்து வந்து கொஞ்சம் மாற்றம் வரும். இப்போ எனக்கு பொறுப்புகள் வந்து கம்மியா இருக்கு, இதனால வந்து நான் பல வேலைகளை பார்த்துட்டு இருக்கேன். ஆனா என்ன வேலை பார்த்தாலும் நீங்க என்னைய பத்தி தான் வந்து எழுதுறீங்க, எப்பயுமே ஒரு மாற்றம் வந்து தேவை, இப்போ ஒரு மாற்றத்துலதான் வந்து இருக்கேன் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காருங்க. உடனே அடுத்து என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா, அப்ப நீங்க தனிக்கட்சி ஆரம்பிக்க போறீங்களா, இது மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னதுக்கு, அதுக்கு மனுஷன் நக்கலா, தனிக்கட்சி ஆரம்பிக்கும் போது உங்ககிட்ட தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்வேன், நீங்க தான் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் பிரஸ் மீட்லாம் முடிச்சுட்டு மனுஷன் கிளம்ப போயிட்டாரு. அப்ப போய் கடைசியா ஒரு செய்தியாளர் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாரு அப்படின்னா, இப்ப உங்க சொந்த கட்சிக்குள்ள இருந்தே உங்களுக்கு நிறைய விமர்சனம் வருது அப்படியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, வந்தா நல்லது தானே, இட்லி மாதிரி நல்லா ஆட்டினா தானே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பதில வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப annamalai அவர்களோட பதிலை பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, எனக்கு சொந்த கட்சியில இருந்தோ வேற கட்சியில இருந்தோ யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் நான் அதை பத்திலாம் கவலைப்படவே மாட்டேன், என் வழி தனி வழின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என் ரூட்டை பார்த்து போய்கிட்டே இருப்பேன் அப்படின்றதான் இன்னைக்கு annamalai அவர்கள் சொல்லாம சொல்லியிருக்காருங்க. ஏன்னா செய்தியாளர்கள் வந்து annamalai அவர்கள் வாயில இருந்து எதையாவது புடுங்க முடியாதா, அவர் அப்படி சொல்லிட்டா அதை பத்தி நியூஸ் போட்டுடலாம், இப்படி சொல்லிட்டா இதை பத்தி நியூஸ் போட்டுருக்கலாம்னு சொல்லிட்டு எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆனா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் இதை பாருங்க, நான் வந்து பாஜக கட்சியோட தொண்டன், ஒரு தொண்டனா ஒரு கட்சிக்கு எந்த அளவுக்கு நல்லது பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் கரெக்டா பண்ணுவேன் அப்படின்னு அவரோட ஸ்டாண்ட்ல கொஞ்சம் கூட மாறாம வந்து நிக்கிறாருங்க. இதனால பாவ ஊடகங்களுக்கு கண்டென்ட் கிடைக்காம வந்து அவங்க பாட்டுக்கு சுத்திட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.